அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். குரு பகவானின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முதலாவதாக குருவின் திருவடி பணிவோமாக. நால்வர் பொற்றாள் போற்றி போற்றி. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவருள் இருப்பின் திருவருள் தானாக தேடி வரும். குரு அருள் இருந்தால் வாழ்வில் அனைத்தும் நன்மையாகவே நடந்தேறும். சிவாய நம. சுட்டறுத்தல் பகுதியில் தொடர்ந்து எட்டாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போம். கேட்டாரும் அறியாதான் கேடொன்றும் இல்லான் கிளையிலான் கேளாதே எல்லாம் கேட்டான். நாட்டார்கள் விழித்திருப்ப ஞாலத்து உள்ளே நியாயனுக்கு தவிசிட்டு நாயினேற்கே. காட்டாத தனையெல்லாம் காட்டி பின்னும் காட்டாத தனையெல்லாம் காட்டி பின்னும் கேளாதன எல்லாம் கேட்பித்து என்னை கேளாதன எல்லாம் கேட்பித்து என்னை மீட்டேயும் பிறவாமல் காத்தாட்கொண்டாய் மீட்டேயும் பிறவாமல் காத்து ஆட்கொண்டாய். எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே எம்பெருமான் செய்திட்ட விச்சைதானே. ஒருவராலும் கேட்டு அறியாதவனும் தனக்கு ஒரு கேடு இல்லாதவனும் உறவு இல்லாதவனும் கேளாமலே எல்லாம் கேட்பவனும் ஆகிய இறைவன் என் சிறுமை நோக்காது நாய்க்கு தவிச்சிட்டார் போல தன் அருகில் இருத்தி காட்டுதற்கரிய தன் உண்மை நிலையை காட்டி நான் எக்காலத்திலும் கேட்காத வேத சிவகாமங்களின் பொருள்களை கேட்பித்து மீண்டும் நான் பிறவாமல் என்னை தடுத்து ஆட்கொண்டான். இது ஒரு விந்தையாகும். ஆம், நான் செய்த தவறுகளையெல்லாம் பொறுத்து ஆட்கொண்டு இறைவன் எனக்கு அருள் செய்த தன்மை மிகவும் வியக்கத்தக்கதே என்று இறைவனது புகழை கூறும் விதமாக இப்பாடல் வரிகள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.